இந்த அளவுக்கு நாங்க aari work கத்துக்கணும்னு நான் எதிர்பார்க்கல. கீர்த்தி மேம் நல்லா சொல்லி கொடுத்தாங்க.
என்னோட பேரு கண்ணம்மா. நான் இது வெறும் ஆறே நாள்ல கத்துக்கிட்ட ஒர்க்கு.
ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கூடயே பகிர்ந்துக்குவாங்க. இப்படிதான் போடணும், எத்தனை வாட்டி கேட்டாலுமே சரி.
கீர்த்தி அக்கா நல்லா சொல்லி கொடுத்தாங்க. எல்லாமே எனக்கு வந்துட்டு இதுல மேக்சிமம் நான் எல்லாமே பிளவுஸ் போடுற அளவுக்கு கவர் பண்ணிட்டேன்.
கீர்த்தி மேம்கிட்ட இன்னும் ஒரு சில விஷயம்லாம் இருக்கு நாங்க கத்துக்கிறதுக்கு. ஆனா இருபது நாள் சீக்கிரமா ஓடிடுச்சு.
அழுவாத பேசு.
எனக்கு ஒரு கை வேலை செய்யாது. அதுலயே நான் ஒரு பிளவுஸ் முடிச்சிருக்கேன். முன்னாடி எங்க பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து நான் இதை மேம்படுத்துவேன். இதுக்காக ரொம்ப நன்றி கீர்த்தி மேம்க்கு.
வணக்கம், நான் Keerthi. Welcome to Keerthi Fashion Institute. நம்ம INSTITUTE பாத்தீங்கன்னா சேலம் பொன்னம்மாப்பேட்டை கேட்ல லொகேட் ஆயிருக்கு. நம்ம இன்ஸ்டிடியூட்ல பெண்களுக்கு தேவையான பத்து வகையான கோர்சஸ் பாத்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா aari work, tailoring, mehandhi இந்த மாதிரியான வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம இன்ஸ்டிடியூட்ல பாத்தீங்கன்னா aari work ஒரே மாசத்துல கத்துக்கிற மாதிரி நாங்க கோர்சஸ் நடத்திட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. aari work class வந்திருந்தோம். வந்து பதினஞ்சு நாள் தான் ஆகுது. ஓரளவுக்கு பிளவுஸ் போடுற அளவுக்கு ஒரு மூணாயிரம் ரூபாய் பிளவுஸ் தைக்கிற அளவுக்கு நான் தயாராயிருக்கேன்.
நல்லா சொல்லி கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் சிரிப்போடையே சொல்லி கொடுத்தாங்க. கொஞ்சம் அந்த சிரிப்பே எங்களுக்கு கத்து கத்துக்கணும் போல ஆர்வமா இருந்துச்சு.
aari work பாத்தீங்கன்னா பேசிக்கா ஒரே மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுசஸ் போட வச்சிருவோம். அதுவும் நீடிலே உங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியல அப்படின்னாலும் நீங்க ஸ்டிச்சஸ் கம்ப்ளீட் பண்ணி ட்ரேசிங்ல இருந்து ஒரு பிளவுஸ் நாங்க கம்ப்ளீட் பண்ண வச்சிருவோம் ஒரே மாசத்துல.
பாத்தீங்கன்னா கிளாஸ் சொல்லி தரவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாவும் நல்லா இதுவும் சொல்லி கொடுத்தாங்க. நான் லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக் வந்துட்டு ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அப்ப அங்க வந்து aari work class தான் போயிட்டு இருந்தேன். அப்ப அங்க வந்து ஒரு வாட்டர் ஃபில்லிங் வரல அப்படின்னு சொல்லிட்டு என்ன கொஞ்சம் டிஸ்கரேஜ் பண்ணிட்டாங்க. அது ஒரு மாதிரியா இருந்துச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க கிளாஸே எடுக்கல. இல்ல அப்புறம் இங்க வந்தாட்டி கீர்த்தி மேடம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஒர்க்குமே வந்துட்டு உங்களா உங்களுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து எங்களுக்கு தெளிவா சொல்லி கொடுத்தாங்க. போட போட உங்களுக்கு பிராக்டிஸ் பண்ண பண்ண வந்துரும், எதுக்கு நீங்க வந்துட்டு இது பண்றீங்க அந்த மாதிரிலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க சொல்லிக் கொடுக்க கொடுக்க நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டோம். நிறைய நுணுக்கங்களும் சொல்லி கொடுத்தாங்க. அது மூலியமா ஒரு ஒரு டுவெண்ட்டி டேஸ்ல பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பிளவுஸ் ஒரு two hundred two thousand rupees ஒர்த்துல ஒரு பிளவுஸ் வந்து எங்களாலையும் போட முடியும் அப்படிங்கறத வந்துட்டு அவங்க தெளிவா சொல்லி கொடுத்தாங்க. ஆஹ் கீர்த்தி மேடம்க்கு ரொம்ப நன்றி. இதை ஏற்படுத்தி கொடுத்த சாருக்கும் ரொம்ப நன்றி.
ஆஹ் இப்ப பிளவுஸ் கோர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரே வாரத்துல நீங்களே வெட்டி ஸ்டிச் பண்ற அளவுக்கு நாங்க ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறோம். மெஹந்திக்கு பாத்தீங்கன்னா ஆறே நாள்ல ப்ரொஃபஷனலா உங்களால ஒரு லைனே போட தெரியல அப்படின்னாலும் உங்களால கத்துக்க முடியும். ஆறே நாள் இருந்தாவே போதும் உங்களுக்கு.
என்னோட பேர் நந்தினி. சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரேன். இங்கே கீர்த்தி ஃபேஷன் இன்ஸ்டியூஷன்லேருந்து பேசிக் ப்ளவுஸ் முடிச்சிருக்கேன். அஹ் வந்து என்னோட ப்ளவுஸு, என்னோட ரிலேட்டிவ் ப்ளவுஸு என்னால் தனியாக ஸ்டிச் பண்ண முடியுது. டவுட் எது இல்லாமல். ரொம்ப thanks இருக்கு.
என் பேரு ரம்யா. நான் சின்ன திருப்பதியில இருந்து வரேன். கூகுள் ரிவ்யூல தான் நான் கீர்த்தி ஃபேஷன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். இங்க வந்து நான் பிளவுஸ் பேசிக் கத்துக்கிட்டேன். ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தாங்க. இன்னும் நிறைய இங்க இருக்கு. கைண்ட் டீச்சர், நல்லா டீச் பண்றாங்க. நீங்களும் இங்க வந்து தாராளமா கத்துக்கலாம்.
ஹாய், என் பேர் மகேஸ்வரி. நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். சம்மர் கிளாஸ்க்காக மேக்ஸி லேர்ன் பண்ணலாம், மேக்ஸி ட்ரெஸ் லேர்ன் பண்ணலான்னு வந்திருக்கேன். மேம் வந்து ரொம்ப அழகா, பொறுமையா, நிறைய டவுட்ஸோட நிறைய கிளியரா சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. நெக்ஸ்ட் சம்மர் கிளாஸ்க்கும் வேற ஏதாவது லேர்ன் பண்ணலான்னு இருக்கேன். Thank you so much.
அதான் வந்து கத்துக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் புரியல, போக போக கீர்த்தி மேம் வந்து எப்படி போடணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு ஒரு பிளவுஸ் போடுற அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கோம். கீர்த்தி மேமுக்கு நன்றி.
ஹலோ, நான் என் பேர் மகேஸ்வரி. நான் வந்து aari work கத்துக்கிறதுக்கு வந்திருக்கேன் கீர்த்தி மேடத்துக்கிட்ட. எங்களுக்கு இருபது நாள்ல நல்லபடியா சொல்லி கொடுத்தாங்க. எங்களுக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் கேட்கவும் சொல்லி கொடுத்தாங்க பொறுமையா. கீர்த்தி மேடத்துக்கு நன்றி. எங்க சாருக்கு ரொம்ப நன்றி.
இதுல வந்து நல்லா சொல்லி தராங்க கீர்த்தி மேடம். நாங்க ஒரு பிளவுஸ் போடுற அளவுக்கு நாங்க ரெடி ஆயிட்டோம். எங்களுக்கு ரொம்ப நன்றி கீர்த்தி மேடத்துக்கும் சாருக்கும் நன்றி.
கீர்த்திமா வணக்கம். எங்களுக்கு இருபதே நாள்ல நீங்க நல்லா சொல்லி கொடுத்துருக்கீங்க. இருந்தாலும் எந்த சந்தேகம் கேட்டாலும் டக்குன்னு எங்க இடத்துக்கே வந்து நீங்க சொல்லி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
இருபது நாள்ல இது கத்துக்கணும்ன்ற ஒரு ஆர்வம் இருந்துச்சு. இது கத்து கொடுத்த கீர்த்தி மேமுக்கும் சாருக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
என்னோட பேர் தீபா. நான் கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம் தைக்கிற உறுப்பினரா இருக்கேன். இங்க வந்து ஆரியா ஒர்க்கு ஃப்ரீயா சொல்லி தராங்க, இருபது நாளையில போடுறாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரிஞ்சது. வந்து கத்துக்கிட்டோம். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. என்னோட ஆசையே ஆரியா ஒர்க் போடுறதுதான். வெளியில போய் பணம் கட்டி கத்துக்கிற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை. இங்க ஃப்ரீயா இருக்குங்கிறதுனால நான் வந்து கத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கீர்த்திமா எல்லாம் நல்லா சொல்லி கொடுத்தாங்க. எல்லா டிசைனும் இப்படி போடணும் அப்படி போடணும்னு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. எதுவுமே மிஸ் பண்ணல. அவங்களுக்கு தெரிஞ்சது எங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. நாங்களும் நல்லா பயன்படுத்திக்கிட்டோம். ரொம்ப நன்றி கீர்த்தி.
கீர்த்தி மிஸ் சொல்லி கொடுத்தாங்க. நாங்களும் பழகிட்டோம் பத்து நாள்ல. இப்போ ஓரளவுக்கு பிளவுஸ் போடுற அளவுக்கு ரெடி ஆயிட்டோம். அதுக்கு கீர்த்தி மிஸ்ஸுக்கு தேங்க, ஆபீஸ்ல இருந்தவங்களுக்கும் நன்றி.
எனக்கு ரெண்டு நாளாவே ஊசி பிடிக்க தெரியல. நான் ரெண்டு நாளா ஊசி பிடிக்க கத்துக்கிட்டேன். கீர்த்தி மேடம் இப்படிதான் பிடிக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் நான் இரு பதினஞ்சு நாள்லயே நான் பிளவுஸ் போட கத்துக்கிட்டேன். பிளவுஸும் போட்டுட்டேன்.
நான் வந்து அஞ்சே நாள் ஆகுது இந்த ஆரியா ஒர்க்குக்கு வந்து ஓரளவுக்கு நான் பிளவுஸ் தைப்பேன்.
கீர்த்தி மேடம் எனக்கு சொல்லி கொடுத்ததுக்கு நன்றி. அஞ்சு நாள் தான் எனக்கு. அதனால நான் வந்து இருபது நாள்ல நல்லா கத்துக்கிட்டேன். ரொம்ப கீர்த்திக்கு நன்றி, சாருக்கு நன்றி, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
ஃபர்ஸ்ட் aari class எடுக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னோடனே ஃபர்ஸ்ட் ரொம்ப பயந்தேன். எனக்கு நீடல் ஹேண்ட்லிங் கூட தெரியாது. ஃபர்ஸ்ட் நாள் கிளாஸுக்கு வந்துட்டு வீட்டுல போய் ரொம்ப ஃபீல் பண்ணேன், எனக்கு வரவே மாட்டேங்குது, ஃபர்ஸ்ட் ஸ்டெயின் ஸ்டிச்சே எனக்கு வர மாட்டேங்குது, ரொம்ப ஃபீல் பண்ணேன். அப்புறம் ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சது. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாச்சும் ஒரு பிளவுஸ் போடுற அளவுக்கு கத்துருக்கேன். ஆனா என்ன இம்ப்ரூவ் பண்ணோம், அவங்க கிட்ட எக்ஸ்ட்ரா ப்ரூச் கிளாஸஸ் எல்லாம் கேட்டிருக்கேன். கொஞ்சம் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்ணோம். வந்ததுக்கு ரொம்ப thank you, யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
ஹாய், என்னோட நேம் விஜயசாந்தி. நான் கீர்த்தி மேம் கிட்ட வந்து பேசிக் லெவல் aari class கத்துட்டு இருக்கேன். நான் ஸ்டார்ட் பண்ணி மேம் கிட்ட ஜாயின் பண்ணி சிக்ஸ் டேஸ் தான் ஆகுது. சிக்ஸ் டேஸ்ல பேசிக் லெவல் ஸ்டிச்சஸ் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ நான் பிளவுஸ் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது பிளவுஸோட பேக் பார்ட்டு. இது ஃபுல்லாவே மேம் வந்து கூட வந்து கைட் பண்ணாங்க, இப்படி இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டிச்சஸுமே நல்லா சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப thanks ma'am. நானும் பிளவுஸ் போடுவேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி.
என் பேர் வசந்தி. எனக்கு aari work போடணும்னு ரொம்ப நாளா ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து கீர்த்தி மேம் எனக்கு வந்து சொல்லி கொடுத்ததுனால ஒரு இருபது நாள் கிளாஸ் வந்து நான் இப்போ ஒரு பிளவுஸ் ரெடி பண்ற அளவுக்கு நான் கத்துட்டு இருக்கேன். இப்போ வந்து சாருக்கு நன்றி, கீர்த்திக்கு அவங்களுக்கு நன்றி.
வணக்கம், என்னோட பேர் லலிதா. இருபது நாளா செஞ்சுட்டு இருக்கிறோம். நாங்கள் இப்போ பேசிக் ஸ்டிச் எல்லாம் முடிச்சு இப்போ நாங்கள் ஒரு பிளவுஸ் கம்ப்ளீட் பண்ற அளவுக்கு கத்துக்கிட்டோம். அதுக்கு கீர்த்தி மேம்க்கு ரொம்ப நன்றி.
ஹலோ, நான் என் பேர் மகேஸ்வரி. நான் வந்து aari work கத்துக்கிறதுக்கு வந்திருக்கேன் கீர்த்தி மேடத்துக்கிட்ட. எங்களுக்கு இருபது நாள்ல நல்லபடியா சொல்லி கொடுத்தாங்க. எங்களுக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் கேட்கவும் சொல்லி கொடுத்தாங்க பொறுமையா. கீர்த்தி மேடத்துக்கு நன்றி, எங்க சாருக்கு ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஆர்த்தி. நான் எனக்கு வந்த புதுசுல இது எதுவுமே புரியல. வந்த ரெண்டு நாள் அப்புறம் வந்து கீர்த்தியை வந்து எனக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டேன் நானு. ஆனா நானும் இப்போ வந்து ஒரு ஜாக்கெட் எனக்கு மட்டும் போடுற மாதிரி நான் கத்துக்கிட்டேன்.
என் பேர் முத்துலட்சுமி. அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்ததுமே வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஊசி எடுக்கும் போதே எங்களுக்கு நாம என்ன இதை செய்ய போறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. அப்புறம் அப்புறம் வந்து எங்களுக்கு ஆர்வம் அதிகமாயிருச்சு. இது வரைக்கும் வந்து நாங்க ஜாக்கெட்டே போடுற அளவுக்கு வந்துட்டோம். நல்லா கத்து கொடுத்தாங்க.
இந்த இது வந்து aari work கத்துக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை. ஆனா எப்படி யார்கிட்ட போய் என்ன கேட்கணும்னு எனக்கு தெரியாது. செல்லுலயும் எனக்கு பாக்குறதுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. இங்க வந்து சொன்னாங்க, ஆபீஸ்ல வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஃப்ரீயா சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நாங்களும் வரலாம்னு சொல்லிட்டு வந்தோம். இருபது நாள் தான் ஆகுது. இருபது நாள்லயே கிளாஸ் முடிஞ்சிடும் அப்படின்னாங்க. நாங்க வந்து பத்து நாள்லயே ஓரளவு கத்துக்கிட்டோம். அது கத்துக்கிட்டு ஒரு பிளவுஸும் தச்சிட்டோம். எங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. கீர்த்தி வந்து எதாவது கேட்டாலும் கரெக்டா சொல்லி கொடுத்தாங்க. எங்களுக்கு வந்து சாருக்கும் நன்றி, கீர்த்திக்கும் நன்றி.